Hello friends, welcome to my channel Vidhya Views. வீட்டில் இருக்க ஃபுட்டை சாப்பிட்டே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ பொருந்தும். லாஸ்ட் 25 டேஸாக நம்ம சேனலில் weight loss series போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கான மெனு பார்த்துடலாம் வாங்க. நாம் ஒவ்வொரு வேளைக்கும் சாப்பிட்ற சாப்பாட்டில் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும். 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% கார்போஹைட்ரேட்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு 2 கப் தண்ணியை கொதிக்க விட்டுக்கோங்க. கூடவே காய வச்ச செம்பருத்தி இதழையும் போட்டுக்கோங்க. செம்பருத்தி இதழ் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். ஒரு 5 நிமிஷம் போல் மூடி போட்டு கொதிக்க விட்டு இறக்கிடுங்க. இப்போ இதை கம்ப்ளீட்டாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் போல் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் செம்பருத்தி tea ready. Chia seeds weight loss, diabetics இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு சோள தோசை, அது கூடவே வெங்காயம் கேப்சிகம்னு காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒரு கப் நிறைய பப்பாளி பழம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சாம்பார், கூடவே கொஞ்சம் சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு 3 பாதாம் எடுத்திருக்கேன். இதை நாம் எப்படி சாப்பிடணுன்னா, முதல்ல பப்பாளி பழம் சாப்பிட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஆல்மண்ட் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக தோசையும் சாம்பார் சட்னிலாம் சாப்பிடுங்க. இந்த மாதிரி தான் நம்ம சாப்பிடணும். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு ஒரு அரை கப் அளவில் மாதுளம்பழம் எடுத்திருக்கேன். கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸ் ஒரு ஸ்பூனையும் ஆட் பண்ணிக்கிறேன். காலையில் தூங்கி எழுந்திரிச்ச உடனே சியா சீட்ஸை தண்ணியில் போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா நாள் ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். லஞ்ச் மெனு ஒரு அரை கப் அளவில் சிவப்பு அரிசி வேக வச்சு எடுத்திருக்கேன். ஒரு ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ஸ்டார்ச் எல்லாம் ரிமூவ் ஆகும். ஒரு கப் நிறைய கூட்டு எடுத்திருக்கேன். ஒரு பாயில்டு எக், கொஞ்சமாக கீரை, அப்புறம் ஒரு பெரிய கேரட்டை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை முதல்ல கேரட் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் முட்டை, கீரை, ஃபைனலாக ரைஸும் கூட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் சாப்பிடணும். ஈவினிங் ஒரு அரை கப் காஃபி வித்தவுட் சுகர் எடுத்துக்கோங்க. சுகர் நீங்கள் எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் தெரியும். டின்னருக்கு ஒரே ஒரு ஃபுல்கா எண்ணெய் சேர்க்காம ஒரு கப் நிறைய வெஜிடபிள் குருமா. தூங்குறதுக்கு முன்னாடி மீதி இருக்க சியா சீட்ஸ் இந்த மாதிரி தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு தூங்கிடுங்க. அவ்வளோதான் இன்றைக்கான சிம்பிள் மெனு. இதை வந்து வெயிட் லாஸ் அப்புறம் டயபெட்டிக்ஸில் இருக்கவங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். என்னோட மற்ற வீடியோஸ் எல்லாத்தோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்துக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.